பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு வராங்க. அழகி யாரோட பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு எல்லாரும் வாங்கன்னு தாத்தாவும் பாட்டியும் கூப்பிடுறாங்க. அப்போ கௌதம் வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட் ஆளாக உட்கார்றாரு. எடுக்க போகிறாங்க. எடுத்துகிட்டு இருக்கிறப்ப சூர்யா வந்து யாருக்கும் எடுக்காதீங்க அப்படின்னு வேகமாக கத்துறாரு. வேகமாக கத்துனதுல எல்லாரும் ஏன் சூர்யா இப்படி செய்கிற, இந்த இதுக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு உனக்கு தெரியாதா, ஏன் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சூர்யாவோட அம்மா கத்துறாங்க. அப்போ மகாவும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. சூர்யா சொல்கிறாரு, பிளட் டெஸ்ட் எடுக்க வேண்டாம், அழகி இந்த வீட்டு பொண்ணு தான், இந்த வீட்டில் தான் ஒரு அப்பா இருக்காரு அப்படின்னு. யார் அதுன்னு சொல்லி வேகமாக வந்து எல்லாரும் பார்க்குறாங்க. சூர்யாவோட அம்மா கேட்குறாங்க, சூர்யா யாருன்னு அது சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லு அப்படின்னதும், வேற யாரும் இல்லை, அழகியோட அப்பா நான் தான் அப்படின்னு சொன்னதும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. மகா வந்து நீங்கள் இதை சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிட முடியாது, இந்த பிள்ளையோட அம்மா யாருன்னு சொல்லுங்க அப்படின்னதும் சூர்யா வந்து சொல்ல மாட்டார். எப்போ வந்து இந்த பொண்ணோட அம்மா வந்து யாருன்னு நீங்கள் சொல்லலையோ இனிமே இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இதோட எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டுட்டு மகா வந்து ரொம்ப வேதனையோடு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இப்படி தாங்க ப்ரமோ போட்டிருக்காங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. சூர்யாவா இருக்காதுன்னு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. யாராக இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.